தனுசு ராசிக்கு எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது இடத்துல என்ன தர போறாரு? மாளவியா யோகம். சுக்கிரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணம் சரளமா புழங்குறது, இல்லறம் நல்லறமா மாறுறது, தொழில முன்னேற்றத்தை பார்க்கிறது, உங்களுக்கு இதுவரை எதிரிகள், கடன், சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, மனசுல கவலையோட இருக்கிறது, வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும், உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும், இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கிர பகவான். பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க. இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க, செய்தொழில் சிறக்க, பணம் சேர்க்க, சொத்து சேர்க்க, இடம், மனை, நிலம் வாங்க, தங்க நகைகள் வாங்க, பொருளாதாரம் முன்னேற, கடன் அடைக்க, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள, வருமானத்தை ஆரம்பிக்க, நல்ல வேலையை பிடிக்க, நல்ல வரனை பிடிக்க, கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வணக்கம் என் அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு இந்த 2025? இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் கட்டாயமா எதிர்வரும் காலங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி, முக்கியமா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவின் பேரில் இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் நம்ம சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல. இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு, எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும், கடந்த 5 வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது, இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலையே கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமேனு செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த 2025ல எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த 4 மாதங்கள், குறிப்பா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம். சரி, அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும், உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? பல வருஷங்கள் கழித்து இந்த 2025 வருஷத்துல 9 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாரு, ராகு கேது பகவான்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனா இப்படி எல்லா கிரகங்களுமே ஒரே வருஷத்துல பெயர்ச்சி ஆகிறது இந்த 2025ல தாங்க. இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு 3 கிரகங்கள் எல்லா ராசிக்குமே சப்போர்ட்டா இருக்கும். குறிப்பா இந்த 4 மாதங்கள் சுக்கிரன் 6 ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும், சுகபோகமா ஜாலியா வாழணும், அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல சப்போர்ட்டான கிரகம். இவரு இந்த 4 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா 5க்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க நடக்கும். அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த 2025 நடக்க போகுது. இவரும் குரு பகவான் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் போலதாங்க. இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கா சுக்கிரன் ராட்சசத்தனமான அசுரர்களின் குரு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க. ஜாக்பாட் மாதிரி லாட்டரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப், ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க. திருமண பந்தத்துல, காதல் உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை பேட்ச் ஒர்க் போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு, சரி பண்ணி கொடுத்துருவாரு. சுமூகமான அந்யோன்யத்தை, காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. சுக்கிர பகவான் நல்லா இருக்கிற ஜாதகம் கட்டாயமா தன்னுடைய குடும்பத்தை 2-3 லெவல்கள் முன்னாடி கொண்டு போவாங்க. மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கை ஆவரேஜா தான் போகும். அவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிர பகவானை பக்காவா ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூளான இடத்துக்கு கொண்டு போவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல இருக்கும் இடத்துல இருந்து சுக்கிரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி உச்சம் பெறாருங்க. இந்த உச்ச யோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு. அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசியில. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பாத்துக்கோ, நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை யோகமா கன்வெர்ட் ஆயிடும். இவங்க ரெண்டு பேருமே தரமான சம்பவங்களை தொடர்ந்து செய்ய போறாங்க. புதன் பகவானுடன் கொஞ்ச நாள்ல டிராவல் பண்ணுவாரு. இத மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையதான் லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு ஓலைச்சுவடிகள் எல்லாம் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க ராஜயோகம் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தாங்க. எல்லாத்தையும் விட ஹைலைட் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் அசுரர்களின் மகாராஜாவான சுகபோக காரகன் ராகு பகவானுடன் இணைவது உங்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்களை கொண்டு வரும். பிப்ரவரி 15க்கு பிறகு நல்லாவே இருக்குங்க. ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம். இப்பேற்பட்ட உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தர போறாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பொதுவாவே தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், பூராடம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகிய 9 பாதங்களும் 3 நட்சத்திரங்களும் இந்த தனுசு ராசிக்குள்ள அடங்குங்க. முக்கியமா தனுசு ராசியில வர பூராடம் நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதியே சுக்கிர பகவான் தான். மூலம் நட்சத்திரத்துக்கு அசுர கிரகம் கேது பகவான். இந்த சுக்கிரன் ஒரு அசுரர்களின் குரு அப்படின்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திரத்துக்கு சூரிய பகவான். இப்படி எல்லாமே ஒன்றுக்கொன்று சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரியான நட்சத்திரங்கள்ல இருக்கிற இந்த ராசிக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருப்பது எதிரிகளை சுழற்றி அடிக்க சுக்கிர பகவான் ராட்சச பலத்தோட வந்துட்டாரு. எதிரிகளை துவம்சம் செய்வாரு. உங்களுக்கு தீங்கு நினைத்தவர்களை, உங்களுக்கு உடல்நிலையை கெடுத்த கிரகங்களையும் அதிரடியா துரத்த போறாரு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கான வியூகத்தை வகுத்து கொடுத்து உங்களை ஜெயிக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். ட்விஸ்ட் என்னன்னா, உங்களுக்கு நல்லது என்று நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. சில நேரம் உங்களுக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிற விஷயம் மற்றவர்களுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு 4 மாதங்கள் கழித்து உங்களை பாதிக்காத மாதிரி பாத்துக்குங்க. பணம் நிறையவே வருங்க. அதை செலவு செஞ்சு உங்கள் குடும்ப சந்தோஷங்களை பெருக்கிக்குவீங்க. எப்படா என்னுடைய காலம் மாறும், நல்லது நடக்கும், கடவுளே கொஞ்சமாவது அதிர்ஷ்டத்தை கொடுங்க, அள்ளி கொடுக்கலனாலும் பரவாயில்ல கிள்ளியாச்சும் கொடுங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்னு கடவுள் கிட்ட ரெகுலராவே பிரேயர் செய்யற வேண்டிக்கிற ஒரு ராசி இந்த தனுசு ராசிங்க. முக்கியமா ஒரு சுப கிரகம், நல்லதை மட்டுமே தரும் கிரகம், சுகபோக வாழ்க்கையை தரும் கிரகம் உச்சம் பெற்றால் அவருடைய பலன் நிறைய பேருக்கு கிடைக்குங்க. உதாரணத்துக்கு சூரிய பகவான் நல்ல வெளிச்சம் தரும் உச்சி வெயில் நேரமான 12 மணிக்கு அவருடைய வெளிச்சம் பூமியின் ஒரு பகுதி முழுவதுக்குமே கிடைக்குங்க. அதே போலதான் அவர் உச்சம் பெறும்போது ஒரு 6 ராசிகளுக்கு நன்மைகளை தருவாரு. அதே பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நவ கிரகங்கள்ல நிழல் கிரகங்களான ராகு கேது கிரகங்கள் மற்றும் ஒளி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனை தவிர்த்து பஞ்சபூத கிரகங்களான குரு பகவான், சுக்கிர பகவான், புதன், செவ்வாய், சனி பகவான் ஆகிய 5 கிரகங்களுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரங்களான 1, 4, 7 மற்றும் 10வது இடத்துல அமர்ந்து ஆட்சியாகவோ உச்ச பலமாகவோ இருக்கும் பொழுது பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஆக்டிவேட் ஆகுங்க. வெறும் 4 ராசிகளுக்கு தான் அந்த யோகங்கள் கிடைக்கும். அதே போல புதன் பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பத்ரா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பத்ரா யோகமும் 4 ராசிகளுக்கு மட்டுமே நல்ல பலன்களை தரும். அதே நேரம் இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னாக்க ஏகப்பட்ட ராசிகளுக்கு மிக சிறந்த பிரம்மாண்ட அசுரதனமான வெற்றி யோகத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா தேவர்களின் குருவான குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அசுரர்களின் குருவான சந்தோஷத்தை மட்டுமே அளிக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளி தருவாருங்க. அவர் யாருக்கெல்லாம் நல்லது தருவார் அப்படின்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல நல்லதை கொடுப்பாருங்க. அதனுடைய அடிப்படையில மேஷ ராசிக்கு மூல திரிகோணத்துல வந்து மாளவியா யோகமா தருவாரு. ரிஷப ராசிக்கு ஆட்சி உச்சத்துல இருந்தா நல்ல பலனை தருவாரு. மிதுன ராசிக்கு 10வது இடத்துல மாளவிய யோகத்தை கொடுக்கிறாரு. கடக ராசிக்கு 4வது இடத்துல ஆட்சியாகும் போது மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. சிம்ம ராசிக்கு 10வது இடத்துல மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. கன்னி ராசிக்கு 7வதுல மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. விருட்சக ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியில வரதால மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்சம் அடைறாருங்க. இதனால மாளவியா யோகம் கிடைக்குது. மகரத்துக்கு 10வது இடத்துல வரதால மாளவியா யோகம். கும்பத்துக்கு 4ல, மீன ராசிக்கு ஜென்மத்துல இப்படி சுக்கிர பகவான் எல்லாருக்குமே இந்த 4 மாதங்கள்ல ராஜயோகத்தை தரப்போறது 100% உறுதிங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் தனுசு ராசிக்கு எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. 4வது இடத்துல என்ன தர போறாரு? மாளவியா யோகம். சுக்கிரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணம் சரளமா புழங்குறது, இல்லறம் நல்லறமா மாறுறது, தொழில முன்னேற்றத்தை பார்க்கிறது, உங்களுக்கு இதுவரை எதிரிகள், கடன், சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, மனசுல கவலையோட இருக்கிறது, வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும், உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும், இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கிர பகவான். பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க. இந்த சுக்கிர பகவான் புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க. வேலை தேடுறீங்க அப்படின்னா எங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு மேட்சான ஓபனிங் இருக்கோ அந்த எல்லா இடத்துக்குமே வேலைக்கு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இருக்கட்டும், உங்க கூட ஏற்கனவே வேலை செஞ்சவங்க மூலமா இருக்கட்டும், இந்த ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லா வழிகளையுமே வேலையை பிடிப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த 4 மாசத்தை விட்டீங்க அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. குரு பயிற்சியும் வருது மே மாச கடைசியில. அவரும் உங்களுக்கு 7வது இடத்துல நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த 4 மாசங்கள் ரொம்ப சூப்பரா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கும். ஒரு 150% குரு பகவான் நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல 7வது இடத்துல மனைவி, மக்கள், சுய தொழில் ஸ்தானத்துல வர்றாருங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு 16 மாசம் நல்ல நாட்கள் நடக்க போதுங்க. குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம். இந்த சுக்கிர பகவான் சரியில்லாத சுறுசுறுப்பில்லாத உங்களுடைய உடல் நிலையை சரி செய்வாருங்க. புதிய ரத்தத்தை பாய்ச்சுவாரு. அதனால நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. அந்த ஸ்பீடு உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்குங்க. தொழில் தொடங்குவதற்கு லோனுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் கிடைக்கும். செய்யும் தொழில நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. அவங்க நல்லா வேலை செய்து உங்களுடைய கல்லா பொட்டியை நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஐடியா கிடைக்குங்க. அதன் மூலமா உங்களுடைய பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. நீங்க ஏற்கனவே வேலையில இருக்கீங்க அப்படின்னா கூட சரிங்க, புதுசா உங்க படிப்புக்கு தகுந்த வேலை, நல்ல சம்பளத்தோட வேலை, ஒரு கௌரவமான பதவியோட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கும் வகையில புதிய பொறுப்புகள், ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெற வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் இந்த சுக்கிர பகவானுடன் பரிவர்த்தனை வேற செய்து ராஜ யோகத்தை ஆக்டிவேட் பண்ணி விட்டுட்டார். நிறைய விஷயங்களை புதுசு புதுசா கத்துப்பீங்க, செய்வீங்க, வாங்குவீங்க. முடிஞ்ச வரைக்கும் கடனை மட்டும் வாங்காதீங்க. ஏற்கனவே கடன் உங்க 99% மக்களுக்கு இருக்கு. அதை பத்தி நிறைய நம்ம கிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்க. அந்த கடனையும் அடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைச்சவங்களுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வேற நாட்டுக்கு போயிட்டு அங்க தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், ஒரு நல்ல வேலையை பிடிக்கிறதா இருக்கட்டும், சான்சஸ் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இந்த காலகட்டம் படிக்கிறதுக்கு உகந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க, படிப்பீங்க. அதற்கான கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான். அதுக்கு என்ன பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணி பக்கவா ரெடியா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எங்கெல்லாம் கேக்குறீங்களோ எல்லா இடத்துல இருந்தும் உதவிகள் கிடைக்குங்க. இது வரைக்கும் நீங்க ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி ஒருத்தரை பார்க்க போறீங்க, அவங்க கிட்ட ஏதாவது ஒரு உதவியை கேக்குறீங்க, இல்ல வேலை வாய்ப்பை கூட நீங்க கேக்குறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், உங்களுக்கு சப்போர்ட் இல்லாத மற்ற கிரகங்கள் அதை தடுத்திருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சவங்க கூட உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை வந்திருக்கும். ஆனா இந்த சுக்கிர பகவான் இருக்கும் எல்லா நெகட்டிவையும் பாசிட்டிவா மாத்தி கொடுத்துருவாருங்க. நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும், வெச்சது விளங்குங்க. இந்த காலகட்டத்துல வண்டி வாகனம் வாங்குறது, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம் மனை நிலம் வாங்குறது, பிரிந்த உறவுகள் மீண்டும் துளிர் விட்டு சேர்றது, காதல் வர்றது, அதுவும் நிறைவேறது, செட்டான காதலும் திருமணத்துல போய் முடிகிறது, வீடு வாங்குறது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, வீட்டை மாத்துறது, வேலை செய்யும் இடத்தை மாத்துறது அப்படின்னு எல்லா விஷயங்களிலுமே உங்களை மேன்மையடைய வைப்பார், நல்ல சப்போர்ட்டை கொடுப்பார். எல்லாத்த விட முக்கியம், திருமணம் ஆகி 10-15 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க, இன்னும் குழந்தை இல்ல, நாங்க போகாத கோவில் இல்ல, வணங்காத தெய்வம் இல்ல, எங்க கிட்ட அதிர்ஷ்டமே இல்ல அப்படின்ட்டு சொன்னவங்க எல்லாருக்குமே இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு முடிவை காட்டுங்க. குழந்தை பிறக்கும், உங்களுடைய வம்சம் வாழையடி வாழையா தழைக்கும், செழிக்கும், நடக்கிற எல்லாமே உங்களுக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். அதனை இந்த அசுர கிரகங்கள் சுக்கிர பகவான், ராகு பகவானும் சரி, தேவர்களின் குரு குரு பகவானும் சரி, உங்க இஷ்டத்துக்கு அள்ளி கொடுப்பாருங்க. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்க இஷ்டப்பட்டு செய்யறதால அதுல உங்களுக்கு பலன், லாபம், வருமானம் அதிகரிக்குங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.